முதன் முதல்ல நம்ம சைக்கிள் ஓட்டின அனுபவம் நமக்கு பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருந்திருக்கும். அப்படி இப்படியுமா சைக்கிளை பேலன்ஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ, பயப்படுறியா குமாரு அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டிருப்போம், ஒரு பதட்டமும் இருந்திருக்கும். இவ்வளோ ஏன், ஃபர்ஸ்ட் சேலரி கையில வாங்கும்போது நானும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற அந்த ப்ரௌட் மூமெண்ட், இதெல்லாம் லைஃப்ல நம்மளால மறக்கவே முடியாது. இதே மாதிரி தான் நீங்க வாங்க போற முதல் ஸ்டாக்கும் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும். சரி, எப்படி நம்மளுடைய முதல் ஸ்டாக்கை சூஸ் பண்றது? அதுக்கு சிம்பிளான விஷயங்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. First, understand the business. நம்ம ஷேர் வாங்குற கம்பெனி என்ன பிசினஸ் பண்றாங்க, என்ன ப்ராடக்ட் அல்லது சர்வீஸை செல் பண்றாங்க, அவங்கள்ட்ட இருந்து யார் அதை பை பண்றாங்க, பத்து வருஷத்துக்கு அப்புறமும் அந்த கம்பெனியோடைய ப்ராடக்ட் அல்லது சர்வீஸ்க்கு மார்க்கெட்ல டிமாண்ட் இருக்குமா, இந்த பேசிக் டீடைல் கண்டிப்பா நம்ம தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, கன்சிஸ்டன்சி. ஷார்ட் டேர்ம் ரிசல்ட்டை மட்டும் பார்க்காம கடந்த அஞ்சு வருஷத்துல அந்த கம்பெனி எவ்வளவு ரெவன்யூ பண்ணிருக்காங்க, சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா, ப்ராஃபிட் மார்ஜின் கூடி இருக்கா, கடன் குறைஞ்சிருக்கா, இது எல்லாமே நம்ம பார்க்கணும். மூணாவது, லாங் டேர்மா ஃபோக்கஸ் பண்ணணும். நல்ல கம்பெனி ஷேரா இருந்தா கூட இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு உடனே ப்ராஃபிட் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. சோ உங்களால லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. நீங்க சூஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஸ்டாக் உங்க பினான்சியல் ஃப்ரீடமுக்கான முதல் படி அப்படிங்கறத மறக்க வேண்டாம். இது போல பினான்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு Entri Finacademy Tamil பேஜை ஃபாலோ பண்ணுங்க.